எங்கப்பாவை ஜெயில்ல வச்ச அந்த கும்பலை விடமாட்டேன் சபதம் போட்டு சாதித்த chandrababunaydu மகன். தெலுங்கு படத்தை மிஞ்சிய ட்விஸ்ட். சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலுடன் 4 மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. அதில் ஆந்திராவில் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியின் இந்த வெற்றியானது மிக முக்கிய வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மத்தியில் நாட்டை ஆளக்கூடிய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஒரு முக்கிய இடத்தில் சந்திரபாபு நாயுடுவும் தெலுங்கு தேச கட்சியும் இருந்தது என்பது செய்திகளில் பரபரப்பாக வெளியானது. முன்னதாக 2019 தனது ஆட்சியை இழந்த தெலுங்கு தேசம் osr congress ஆட்சியில் படாத பாடுகளை பட்டது. குறிப்பாக கட்சியையும் ஏறத்தாழ இழந்து வழக்குகள் அதிகமாக சிக்கி தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடுவும் சிறைக்கு தள்ளப்பட்டார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை மீண்டும் பிடித்திருக்கிறது என்று பார்த்தால் அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் சந்திரபாபு நாயுடுவின் மகன் நாரா lokesh. அமெரிக்காவில் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் முதுகலை வணிகம் வேளாண்மை பட்டம் பெற்ற lokesh அரசியலில் தலை காட்டாமலேயே இருந்து வந்துள்ளார். ஆனால் கடந்த 2014ஆம் ஆண்டு 10 வருடங்களுக்கு பிறகு தனது ஆட்சியை கைப்பற்றிய தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளராக முதல் முறையாக பதவியேற்கிறார். அதற்கு பிறகு கட்சி உறுப்பினர்களிடம் உரையாடுவது, நடவடிக்கைகளை பார்வையிடுவது மற்றும் கட்சியின் கொள்கைகளையும் திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என தீவிரமாக களத்தில் இறங்கிக் கொண்டிருந்த லோகேஷுக்கு 2017ஆம் ஆண்டு ஆந்திர சட்டமன்ற மேலவையில் உறுப்பினர் பதவியும் கிடைத்தது. மேலும் தொழில்நுட்பத்துறை, பஞ்சாயத்து ராஜ், கிராம மேம்பாடு போன்ற துறைகளோடு கேபினெட் அமைச்சர் பதவியும் கிடைத்தது. இருப்பினும் ஒரு தேர்தலை கூட எதிர்கொள்ளாதவர் என்ற விமர்சனமும் நாரா லோகேஷுக்கு வந்த வண்ணம் இருந்தது. இதனை அடுத்து 2019ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மங்களகிரி என்ற தொகுதியில் போட்டியிட்டார். அதில் 5337 வாக்குகள் வித்தியாசத்தில் osr congress வேட்பாளரிடம் தோல்வியை தழுவினார். அதே சமயத்தில் ஒட்டுமொத்த தெலுங்கு தேச கட்சியின் படுதோல்வியை சந்தித்தது. இதனால் மிகவும் துவண்ட கட்சியையும் தொண்டர்களையும் மீட்டெடுக்கும் பணியிலும் புத்துணர்ச்சியை கொடுக்கும் நடவடிக்கைகளையும் lokesh மேற்கொண்டார். இதனால் புதிய 50 லட்சம் உறுப்பினர்கள் தெலுங்கு தேசம் கட்சியில் இணைக்கப்பட்டனர். மேலும் இதற்காகவே பல நவீன தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கிய ஒரு குழு ஒன்று செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி லோகேஷின் தாத்தாவான NTRஇன் நினைவாக நடத்தப்பட்டு வந்த ட்ரஸ்டிற்கும் உரிமையாளராக இருந்துள்ளார்.
இந்த டிரஸ்டின் மூலம் மருத்துவ உதவிகள், பேரிடர் மேலாண்மை, கல்வி உதவிகள் என பல வகையில் பொதுமக்களுக்கு பல சேவைகளை செய்து வந்துள்ளார். மேலும் இளைஞர்களை கட்சியில் சேர்ப்பதற்காக யுவகலாம் பாத யாத்ரா என்ற நடைப்பயணத்தையும் மேற்கொண்டார். இதனை அடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் chandrababunaydu கைது செய்யப்பட்டது ஆந்திர அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்பொழுதும் தன் தைரியத்தையும் நம்பிக்கையையும் விடாமல் தலைமை பண்புடன் கட்சியின் செல்வாக்கை மீட்டெடுக்க பல வேலைகளில் ஈடுபட்டுள்ளார் lokesh. இந்த மெனக்கிடல்களின் முயற்சியாலே 23 தொகுதிகளை பெற்று கடந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்த தெலுங்கு தேச கட்சி 135 தொகுதிகளை கைப்பற்றி தனி பெரும்பான்மையோடு ஆட்சியை கைப்பற்றியது. மேலும் 2019ஆம் ஆண்டு தோல்வியுற்ற தொகுதியில் 96,413 வாக்குகள் வித்தியாசத்தில் lokesh வெற்றி பெற்றதோடு மத்தியில் ஆள்பவரையும் தேர்ந்தெடுக்கும் முக்கிய கட்சியாக தெலுங்கு தேசம் கட்சி உயர்ந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.